Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காலாண்டு முறைப்படி வந்து சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த சேவிங்ஸ் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து டேட் வந்து 1ஆம் தேதி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. அந்த அன்னைக்குன்னு வந்து நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணுறோம். இதை வந்து நம்ம கரெக்டாக எல்லா அமௌண்ட்டுமே எல்லா டேட்டுக்குமே போட்டுட்டோமா, எவ்வளோ வந்திருக்கு, என்ன ஏதுன்னு வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்லிடுறேன், இந்த மாதிரி ஒரு சேவிங்ஸ் இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நான் அதை வந்து கடைபிடிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னா நான் அதை சொல்கிறதுல அர்த்தமே கிடையாது. நம்ம கண்டிப்பாக நான் வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம சேவிங்ஸை சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளும் அந்த மாதிரி சேமிக்கணும். அப்போ தான் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதனால சரி, நம்ம கண்டிப்பாக வந்து இந்த சேவிங்ஸை ஃபுல்லாக சேர்த்து நம்ம உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த சேவிங்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். அந்த சேவிங்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது, நான் எத்தனை நாள் வந்து போடாமல் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கே டவுட்டாக இருக்குது, ஃபுல்லாக சேர்த்துருப்பேனா என்னென்னு எனக்கே தெரியல. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் எப்போல்லாம் வீடியோ போடணும் அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நம்ம பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டே ₹1 போட்டு ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இவ்வளோ சேர்ந்துருக்கு. எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எண்ணலாம். இப்படி வந்து இது பண்ணால் உங்களுக்கு வந்து தெரியாது எவ்வளோ சேர்ந்துருக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. நான் வந்து தாள் காசு தனியாக எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தாள் காசு ஃபுல்லாக நம்ம வந்து தனியாக எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சில்லற காயின்ஸ் போட்டு வச்சுருக்கோம். அந்த சில்லற காயின்ஸ் இருக்குது. இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து ராசியான தாள் 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கீழே இருக்குது. இது வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க போகிறது கிடையாது. இப்போ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எண்ணி சொல்கிறேன். நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இது வந்து வீடியோக்காக நான் வந்து போட்டு வைக்க கிடையாது. நான் டெய்லி வந்து நான் போட்ட இதுதான். ஷார்ட்ஸ் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், நான் இடையில காசு போட்டிருப்பேன். பாதியில் வந்து ஆட் பண்ண முடியலை, அதனால் நான் வந்து போட்டிருக்கேன். அதை வந்து நம்ம எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணி பார்த்தரலாம். 100 ரூபாயெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. சில்லறை வந்து நம்மளுக்கு வந்து டெய்லியும் அந்த அளவுக்கு அதே காசு வந்து நம்ம கையில் கிடைக்காது. நான் ஏன்னா 100 ரூபா இருக்கிறப்ப 100 ரூபா போட்டுட்டு மீத சேஞ்ச் வந்து நான் இதுலேருந்தே நான் வந்து எடுத்துக்குவேன். அந்த மாதிரி தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுக்கு வந்து மாதம் நம்ம டார்கெட் வந்து எவ்வளோனா காலாண்டு முறைப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1065 ரூபா வரும். நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோன்னு தெரியல. I think நானே வந்து இடையில 2-3 நாள் போடாத ஞாபகம் தான் எனக்கு. பார்க்கலாம் எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எண்ணி உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். நான் அப்படி எண்ணிக்கிட்டே இருந்தேன்னா வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போயிட்டே இருக்கும். நான் எண்ணிட்டு நான் சொல்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தாள் காசு வந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு நோட்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம எந்தெந்த காசு எவ்வளோ இருக்குன்னு எழுதிக்கலாம். 100 ரூபா வந்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 3 100 ரூபா தாள் இருக்குது. இப்போ நான் வந்து 100 ரூபா வந்து 3, 50 ரூபா வந்து எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4, 5, 6, 6 நோட் இருக்குது. 50 ரூபா வந்து 6 நோட் இருக்குது. 20 ரூபா வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். 14, 13, 14, 15, 15 இருக்குது. 20 ரூபா வந்து 15 இருக்குது. இப்போ வந்து 10 ரூபா எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். 10 ரூபா வந்து நம்மள்கிட்ட வந்து 5 தாள் இருக்குது. தாள் காசில் வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ இருக்குது. நம்ம வந்து லாஸ்ட்டாக டோட்டல் போடலாம். இப்போ வந்து இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நம்ம சில்லறை காசு போட்டு வச்சுருக்கோம். இந்த சில்லறை காசுலாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதையுமே நம்ம வந்து எண்ணிக்கிறலாம். அப்போ தான் நம்ம வந்து மொத்தமாக எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து நம்ம ஓரமாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்க போகிறோம். நம்ம வீட்டிலையே வந்து இந்த சிம்பிளான சேவிங்ஸ் சேர்த்து கை நிறைய இவ்வளோ காசு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது, நம்மளாடா சேர்த்தோம் அப்படின்னு. பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ செலவு இருந்தாலும் நம்ம இதுக்கு தனியான நம்ம எடுத்து வைக்க ஒரு இதாக எடுத்து வைக்க கிடையாது. என்னத்தையோ ஒரு ஒரு சின்னதாக ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் நம்ம போட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு மாசத்துல நம்ம கையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அவ்வளோ எனக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நம்ம காசு நம்ம கையில் இவ்வளோ அமௌண்ட் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம சில்லறை காசு பார்ப்போம். எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இது வந்து நம்ம மாதம் ஏதாவது ஒரு இது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். இல்லாட்டா நம்மளுக்கு ஏதோ கையில் காசு இல்லாதனா சிக்கனான சூழ்நிலையில் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கை குழந்தைய வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா குழந்தைங்கன்னு இருக்கும்போது திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகலாம், சளி காய்ச்சல் இந்த மாதிரி வரலாம். அதனால நம்மளுக்கு வந்து காசு வந்து சேவிங்ஸில் இருக்கிறது நல்லது. இப்போ ஏதாவது ஒன்று நம்ம டக்குன்னு நம்மக்கிட்ட யார்கிட்டையும் கையேந்த தேவையில்லை பார்த்தீங்களா, நம்மக்கிட்ட இருக்கு டக்குன்னு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் எந்த ஒரு அர்ஜென்ட்டாக இருந்தாலும். நான் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்னோட அமௌண்ட் நான் சேமிச்சேன்னா நான் வந்து அதை தனியாக வச்சுருவேன். இல்லாட்டா வந்து நான் தம்பி பேரில் அக்கௌண்ட்டில் நான் போட்டுருவேன். ஓகே, நம்ம வள வளன்னு பேசுனா நம்ம சில்லறை காசு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எண்ணிடலாம். இது வந்து ஓரமாக வச்சுட்டு இது வந்து அந்த 50 ரூபா இது வந்து நம்ம கணக்கில் சேர்க்க மாட்டோம், தனியாக வச்சுட்டு நம்ம வந்து என்ன வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். 10 ரூபா காயின், 5 ரூபா காயின், 1 ரூபா, 2 ரூபா காயின் எல்லாமே தான் கிடக்கு. நான் உங்களுக்கு இதையுமே நான் கால்குலேட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட் மொத்தம் சேர்த்துருக்கோம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 1ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து நம்ம திரும்ப அதே சேவிங்ஸை வந்து நம்ம பண்ணணும். அப்போ தான் நம்ம அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா சேவ் பண்ண முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா இதே டப்பா, இந்த டப்பா நம்மளுக்கு ராசியானதாக தாங்க இருக்குது. அந்த ராசியான 50 ரூபாயை நம்ம போட்டுட்டு இன்றைக்கி 1ஆம் தேதி 1 ரூபா போட்டுட்டோம். ப்ளஸ் நம்ம கூட டெய்லி வந்து 20 ரூபா சேமிப்பு, இது ரெண்டையும் சேர்த்தா தான் நம்மளுக்கு மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும். அதனால 20 ரூபா சேமிப்பு வந்து நான் இதில் போட்டுக்கிறேன். இதே மாதிரி நம்ம அடுத்த மாதம் எண்டில் 30ஆம் தேதி நம்ம ஓப்பன் பண்ணி எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சேவிங்ஸில் மொத்தம் எவ்வளோ டோட்டல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் சில்லறை காசுமே நான் வந்து எண்ணிட்டேன். 10 ரூபா காயின் பார்த்தீங்கன்னா 9 காயின் இருக்குது. 5 ரூபா காயின் பார்த்தீங்க அப்படின்னா 30 காயின் இருக்குது. 5 ரூபா காயின் வந்து 30 காயின் இருக்குது. 2 ரூபா காயின் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 காயின் இருக்குது. 2 ரூபா காயின் வந்து 8 காயின் இருக்குது. 1 ரூபா காயின் பார்த்தீங்கன்னா 4 ரூபா இருக்குது. 4 காயின் இருக்குது. இப்போ நம்ம வந்து மொத்தமாக வந்து கால்குலேட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் கால்குலேட் பண்ணியாச்சு. சாரி, ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். 50 ரூபா வந்து நான் வந்து 6 தாள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். 50 ரூபா நான் திரும்ப எண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா 5 தாள் தான் இருக்குது. நம்ம அடிச்சுட்டு மாற்றியாச்சு. நான் வந்து திரும்ப வந்து நான் கால்குலேட் போட்டேன், எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு கால்குலேட் போட்டதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 1065 ரூபா தான் நம்மளுக்கு வந்து மாதம் சேவிங்ஸ் வந்து நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா. ஆனால் நான் வந்து எவ்வளோ சேமிச்சிருக்கேன்னா நான் கூட பயந்துக்கிட்டு தான் இருந்தேன். நம்ம வந்து நான் வேணா 2 நாள் வந்து இடையில போடலை, 2 நாள் 3 நாள் இடையில போடல. அந்த இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா அந்த 2-3 நாள் போடலை. அதை நான் சேர்த்து வந்து காசு போட்டேன். அது வந்து மிச்ச காசு நான் சேஞ்ச் எடுக்காமல் விட்டுட்டேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நான் கூட தான் சேவ் பண்ணியிருக்கேன். 1110 ரூபா வந்து நான் சேவ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை, கம்மியாக தான் வந்திருக்கும், நம்ம காசு போடாமல் விட்டுருப்போம்னு ஒரு பயத்தில் தான் நான் வந்து கால்குலேட் பண்ண ஆரம்பித்தேன். பார்த்தீங்கன்னா நான் 1000 ரூபா என்னோடய டார்கெட் வந்து உண்டியல் சேமிப்பில் மாதம் வந்து 1000 ரூபா நம்ம வந்து எப்படியும் சேமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே 1100 ரூபா நான் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வந்து நான் அப்படியே வச்சுக்க போகிறேன். இந்த சில்லறை அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் அப்படியே கடையில் கொடுத்து தாள் காசாக மாற்றி நான் என்னோடய சேவிங்ஸில் வந்து நான் வச்சுக்குவேன். ஏன் இதை நான் வந்து சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த சேவிங்ஸை வச்சு நம்ம இன்னொன்று கோல்டாக எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து எல்லா சேவிங்கையும் நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி நான் வந்து எப்படி சேமிக்கிறேன் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இந்த காலாண்டு முறையை சேமிச்சிங்களா? இந்த மாதம் எண்டு, அதாவது 30ஆம் தேதி முடிஞ்சு 1ஆம் தேதி நீங்கள் எண்ணுனீங்களா, நீங்கள் எவ்வளோ சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உண்மையை சொல்லப்போனால் ஃபஸ்ட் டைம் நான் இவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.